Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். மகளிர் தினத்தன்று ஜனாதிபதியின் வாழ்த்து செய்தி. தங்க நகைகளுடன் இந்தியாவுக்கு தப்பியோடியுள்ள செவ்வந்தி, அதிகாரிகள் வெளியிட்ட தகவல். தமிழர் பகுதியில் இடம்பெற்ற மோசமான செயல், சுற்றி வளைப்பில் சிக்கிய மூன்று பெண்கள். தம்பியை கொடூரமாக கொலை செய்த சகோதரன், மகனை காப்பாற்றும் முயற்சியில் தாய். வீடு தேடிச் சென்ற போலீஸ், முன்னாள் அமைச்சர் தலை தெறிக்க ஓட்டம். ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்ய வேண்டும். தமிழர் பகுதியில் இடம்பெற்ற கோர விபத்தில் ஒருவர் பலி. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் குறித்த ஞானசார தேரர் கருத்து சிஐடியில் முறைப்பாடு. தொடர்பான விரிவான செய்திகள். இன்று கொண்டாடப்படும் சர்வதேச மகளிர் தினத்தை முன்னிட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விடுத்துள்ள சிறப்பு செய்தியில், சர்வதேச மகளிர் தினம் உண்மையிலே பெண்கள் உரிமைகளுக்கான இயக்கத்திற்கு கிடைத்த வெற்றியாகும் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். குறிப்பாக கடந்த காலங்களில் மகளிர் தினத்தை கொண்டாடுவதற்காக நம் நாட்டில் பல கலந்துரையாடல்களும் கருத்தாடல்களும் நடத்தப்பட்டிருந்தாலும் மேடைக்கு மாத்திரம் அந்த கலந்துரையாடல்கள் மட்டுப்படுத்தப்பட்டுள்ளன என்று குறிப்பிட்டுள்ளார். அந்த வகையில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தை கட்டியெழுப்புவதில் இலங்கை பெண்களின் பங்களிப்பு மகத்தானது. அந்த மகத்தான பணிக்காக ஒரு அரசாங்கம் என்ற வகையில் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ளும் அதேவேளை கடந்த குறுகிய காலத்தில் இலங்கை பெண்களுக்கு பல வெற்றிகளை அடைய தேவையான ஆரம்பகட்ட நடவடிக்கைகளை நாம் எடுத்துள்ளோம் என்பதையும் உங்களுக்கு நினைவூட்ட விரும்புகிறேன். இந்நாட்டின் சனத்தொகையில் ஐம்பத்தி ஒரு புள்ளி ஏழு வீதமாக இருக்கும் பெண்களை தீவிரமாகவும் செயற்திறனுடனும் ஈடுபடுத்தும் திட்டத்தை நாம் செயற்படுத்தியுள்ளோம். இதற்கமைய சகல பெண்கள் மற்றும் பெண் பிள்ளைகளுக்கும் சமத்துவம், உரிமைகள் மற்றும் வலுவூட்டல் எனும் தனிப்பொருளின் கீழ் நிலையான எதிர்காலத்தை உருவாக்குவதற்காக அவள் வலுவான வழிகாட்டியாக இருப்பாள் என இந்த ஆண்டு மகளிர் தினத்தை ஏற்பாடு செய்வதன் அர்த்தமுள்ள தன்மையை ஜனாதிபதி நினைவு கூர்ந்துள்ளார். கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் பாதாள உலக கும்பல் தலைவர் கணேமுல்லை சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டதற்கு மூளையாக செயல்பட்டதாக கருதப்படும் இளம்பெண் இசாரா செவ்வந்தி கடல் வழியாக படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பி சென்றிருக்கலாம் என்று அது தொடர்பில் விசாரணை நடத்தும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
சந்தேக நபர் மறைந்திருப்பதாக நம்பப்படும் சுமார் இருநூறு இடங்களில் தேடுதல் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட போதிலும் செவ்வந்தி தொடர்பில் எந்த தகவலும் கண்டுபிடிக்க முடியவில்லை என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இசாரா செவ்வந்தி தனது கையடக்க தொலைபேசியை பயன்படுத்துவதை நிறுத்திவிட்டதால் அவரை பற்றிய எந்த விடயமும் தடயமும் கிடைக்கவில்லை என்று போலீசார் தெரிவித்துள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்ட இரண்டு நாட்களின் பின்னர் களுத்துறை பகுதியில் உள்ள தங்க நகை கடைக்கு சென்ற இசாரா செவ்வந்தி சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகளை எடுத்து சென்றதாக தெரிய வந்துள்ளது. ஆனால் அவரை பற்றிய குறிப்பிடத்தக்க தகவல்கள் எதுவும் கிடைக்கவில்லை. சந்தேக நபர் தென்மாகாண கடற்கரை வழியாக படகு மூலம் நாட்டை விட்டு தப்பி சென்றிருக்கலாம் என்ற பலத்த சந்தேகம் தற்பொழுது எழுந்துள்ளதாக விசாரணை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மட்டக்களப்பு பாசிக்குடாவில் ஹோட்டல் என்ற பெயரில் நீண்ட காலமாக இயங்கி வந்த சட்டவிரோத விடுதியொன்றை மாவட்ட குற்ற விசாரணை பிரிவு போலீசார் முற்றுகையிட்டுள்ளனர். இதன்போது பெண் முகாமையாளர் உட்பட மூன்று பெண்களை நேற்று மாலை கைது செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதற்காக அவர்கள் முதலில் நீதிமன்றத்துக்கு அறிக்கை சமர்ப்பித்து அனுமதி பெற்ற பின்னர் சம்பவ தினமான நேற்று மாலை ஐந்து மணியளவில் விடுதியை முற்றுகையிட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மாவட்ட குற்ற விசாரணை பிரிவுக்கு கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையிலே இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டதாகவும் கூறியுள்ளனர். முற்றுகையின் போது தவறான தொழிலில் ஈடுபட்டிருந்த இரண்டு பெண்கள் மற்றும் விடுதியை நிர்வகித்த பெண் முகாமையாளர் ஆகிய மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இரத்தினபுரியில் மூத்த சகோதரர் தனது தம்பியை கூர்மையான ஆயுதத்தால் தாக்கி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நேற்றிரவு நடந்த இந்த சம்பவத்தில் அலுபத்கல உடனிரியல்ல பகுதியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடையவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். உயிரிழந்தவருக்கும் மூத்த சகோதரருக்கும் இடையில் ஏற்பட்ட வாக்குவாதத்தை தொடர்ந்து கூர்மையான ஆயுதத்தால் தாக்கப்பட்டதால் இந்த மரணம் நிகழ்ந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இருப்பினும் இந்த கொலையை செய்ததாக சந்தேகிக்கப்படும் மூத்த சகோதரர் மனநல பாதிப்புக்கு சிகிச்சை பெற்று வருவதாக தாய் தெரிவித்துள்ளார். சம்பவத்தின் பின்னர் சந்தேக நபர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதுடன் சடலம் ரத்தினபுரி மருத்துவமனையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தப்பியோடிய சந்தேக நபரை கைது செய்ய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
இலங்கை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய அவரது வீட்டிற்கு போலீஸ் அதிகாரிகள் குழு சென்றபோது அவர் வீட்டிலிருந்து தப்பி சென்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கிரபத்கொட பகுதியில் உள்ள அரசு நிலத்தை சட்டவிரோதமாக ஆவணங்கள் தயாரித்து விற்றதாக எழுந்த குற்றச்சாட்டுகள் தொடர்பாக பிரசன்ன ரணவீரவை கைது செய்ய போலீசார் சென்றனர். முன்னாள் ராஜாங்க அமைச்சர் தற்போது தனது மொபைல் போனை அணைத்துவிட்டு தலைமறைவாகியுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதனையடுத்து அவரது மனைவி மற்றும் ஓட்டுநரிடம் போலீசார் வாக்குமூலம் பதிவு செய்துள்ளனர். அதேபோல இந்த விசாரணைகள் தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் மெர்வின் சில்வா, கெலனியா பிரதேச சபையின் முன்னாள் பிரதி தலைவர் உட்பட மூவர் பதினேழாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் குடியுரிமையை ரத்து செய்ய ஜனாதிபதி அனுரகுமார அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் போராட்ட கூட்டணி தெரிவித்துள்ளது. பட்டலந்த ஆணைய அறிக்கையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்து அதில் உள்ள பரிந்துரைகளை அம்பலப்படுத்துவதன் மூலம் மட்டுமே இதை செய்ய முடியும் எனவும் அதன் தேசிய அமைப்பாளர் துமிந்த நாகமுவ சுட்டிக்காட்டியுள்ளார். ரணில் விக்ரமசிங்க வெளிநாட்டு ஊடகங்களுடன் நடத்திய கலந்துரையாடலில் பட்டலந்த ஆணைய அறிக்கை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்படவில்லை என்று குறிப்பிட்டுள்ளார். எனவே அந்த அறிக்கையை தாக்கல் செய்வது தற்போதைய அரசாங்கத்தின் கடமை என்றும் அவர் கூறினார். மக்கள் விடுதலை முன்னணியின் பெரும்பாலான பிரதிநிதித்துவம் உள்ள இந்த அரசாங்கம் அந்த பணியை செய்கிறதா என்பதை மிகவும் ஆர்வமாக கவனித்து வருகிறோம் என்றும் அவர் கொழும்பில் நடந்த செய்தியாளர் சந்திப்பில் துமிந்த நாகமுவ கூறினார். மட்டக்களப்பு வாழைச்சேனை பகுதியில் வைத்தியசாலைக்கு முன்பாக நேற்றிரவு இடம்பெற்ற வீதி விபத்தொன்றில் குடும்பஸ்தர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கிண்ணியடைச் சேர்ந்த மூன்று பிள்ளைகளின் தந்தையான பஞ்சாட்சரம் சவுந்தரராஜன் என்ற கோரளைப்பற்று பிரதேச சபையில் காவலாளியாக கடமையாற்றும் ஊழியரே உயிரிழந்துள்ளார். குறித்த வீதியில் மோட்டார் சைக்கிளில் பயணித்தவர் முன்னே சென்று முச்சக்கர வண்டியை முந்தி செல்ல முற்பட்ட வேளை வேக கட்டுப்பாட்டை இழந்து முச்சக்கர வண்டியில் மோதுண்டதால் இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இதன்போது அருகில் இருந்த வைத்தியசாலைக்கு கொண்டு சென்று அனுமதித்த போதிலும் தலைப்பகுதியில் ஏற்பட்ட பலத்த காயம் காரணமாக அதிகளவு இரத்தப்போக்கினால் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளார். தற்போது சடலம் வாழைச்சேனை ஆதார வைத்தியசாலையில் மரண விசாரணைக்காக வைக்கப்பட்டுள்ளது. பிரேத பரிசோதனையின் பின்னர் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைப்பதற்கான நடவடிக்கைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வரும் கலகொட அத்தே ஞானசார தேரருக்கு எதிராக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் பல்வேறு கருத்துக்களை வெளியிட்டு வரும் நிலையில் அவரின் கருத்து தொடர்பில் உரிய விசாரணைகளை முன்னெடுக்குமாறு வலியுறுத்தி குறித்த முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. குறித்த முறைப்பாட்டை லஞ்ச ஊழல் வீண் விரயத்துக்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினர் நேற்று பதிவு செய்துள்ளனர். அண்மையில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போது உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் பிரதான சூத்திரதாரி யார் என்பது மற்றும் அதனுடன் தொடர்புடைய பல விடயங்களை தாம் அறிந்திருப்பதாக ஞானசார தேரர் தெரிவித்திருந்தார். அத்துடன் இந்த விடயங்களை ஜனாதிபதி உள்ளிட்ட உயர் அதிகாரிகளுக்கு தாம் வெளிப்படுத்த தயாராக இருப்பதாகவும் குறிப்பிட்டிருந்தார். இந்நிலையிலே இந்த விடயம் தொடர்பில் உரிய விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு தெரிவித்தே மேற்படி முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. எவ்வாறாயினும் தற்போதைய அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் நியாயமான விசாரணைகளை முன்னெடுக்கும் என உறுதியளித்துள்ளது. இந்நிலையில் தேரரின் இந்த அறிவிப்பு தாக்குதல் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை நடவடிக்கைகளுக்கு முக்கியமானதாக அமையும் என குறித்த அமைப்பு சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.